பாருங்கள், ஃபோர் ஸ்ட்ரோக் ஃபோர் ஸ்ட்ரோக் வண்டியில் கூடுதலாக வந்து பிரச்சனை கொடுக்குற வந்து வயரிங் ஃபால்ட் தான். அது இப்போது உதாரணம் சொல்ல போனால் என்னட்ட நிறைய கம்ப்ளைண்ட் வந்துக்குது. வண்டி பெய்த்து கொண்டிருக்கச்சல அப்படியே வண்டி ஆஃப் ஆகும், திருப்பி அடித்த உடனே ஸ்டார்ட் ஆகும். அப்போது நிறைய பேர் சிடிஐ யூனிட் மாற்றிக்கிறாங்க, கோயில் பேக் மாற்றிக்கிறாங்க, ப்ளக் மாற்றிக்கிறாங்க, இக்னேஷன் கோயில் மாற்றிக்கிறாங்க, நிறைய பிரச்சனைகள் வர. அப்போது அந்த நோயை வந்து செக் பண்ணி அதை பார்க்குற அளவுக்கு ஒருத்தருக்கும் தெரியாத மணிக்கு இருக்குது. சரியா? அதுதான் நான் உங்களுக்கு காட்டித்தரேன் பாருங்க. நிறைய ஃபோல்டில் என்னட்ட வந்துக்குது, வண்டி பெய்த்து கொண்டிருக்கச்சல அப்படியே ஆஃப் ஆயிடும். அது என்ன காரணம்னு சொல்லி நீ கொஞ்சம் பார்க்கணும். பாருங்க, காட்டித்தரேன். இந்த வயரிங் டயக்ராம் இது பாருங்க. இந்த வயரிங் டயக்ராம் தானே. இந்த வயரிங் டயக்ராமில் வந்து முக்கியமாக தேவையான ஒரு வயர் தான் இது, இந்த கருப்பு வயர் பாருங்க. இது வந்து மெயின் ஏர்த் வயரிங் டயக்ராமுக்கு வர மெயின் ஏர்த் வயர் பாருங்க. இது இந்த மட்டும் தான் வச்சு ஃபிட் பண்ணுறது. இந்த ஆணியை வந்து இந்த மாதிரி கேஸுகள் வந்தால் வண்டி மிஸ் ஆகி அப்படி பெய்த்து கொண்டு செல்ல வண்டி ஆஃப் ஆகுண்டா முக்கியமாக செக் பண்ணுங்க, இந்த ஆணி நோஞ்சிக்குதாண்டு. இந்த ஆணி நோஞ்சிருந்தா வந்து என்ன செய்யுங்க, இந்த ஆணியை நல்லா டைட் பண்ணுங்க. சரியா? இப்படி பெயிண்ட்டுகள் பண்ணி என்ன சரி இந்த என்ன செய்யணும், இதை விடத்தை கொஞ்சம் துப்புரம் பண்ணுங்க. நல்லா துப்புரம் பண்ணி போட்டு இந்த ஆணியை வச்சு ஃபுல் டைட் பண்ணுங்க. சரியா? டைட் பண்ணினீங்கன்னா அந்த பிரச்சனை கம்ப்ளீட்டாக கிளியர் ஆயிரும். இல்லாமலுக்கு நீங்கள் சிடிஐ யூனிட்டை மாற்றி இக்னேஷன் கோயிலை மாற்றி எதை மாற்றினாலும் வேலை இல்லை, அந்த பிரச்சனை இருந்துகிட்டே தான் ஆகிக்கும். ஆனால் முக்கியமாக வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் வண்டிகளுக்கு வந்து வயரிங் ஃபால்ட் தான் கூடுதலாக வருது. வண்டி என்கிட்ட நிறைய கேஸுகள் வந்துக்குது. வண்டி பெய்து கொண்டு ஸ்பீடாக பெய்து கொண்டு அப்படியே வண்டி ஆஃப் ஆயிடும். இல்லாட்டி பெய்து கொண்டு அப்படி மிஸ் ஆகும், மிஸ் ஆகி போட்டு திரும்பி போகும், மிஸ் ஆகி போட்டு திரும்பி போகும். அப்போ ஓவர்டேக் பண்ணி எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிக்கும். அது என்ன பிரச்சனைன்னு சொல்லி நிறைய பேருக்கு அது தெரியாமலுக்கு இருக்குது பிரச்சனை. ஆனால் கூடுதலாக வயரிங் கேஸ் தான் வாரது. முக்கியமாக வந்து இதில் ஆறு பீஸ் வரும். ஆறு பீஸில் அந்த கனெக்டிங் அந்த ஜாயிண்டிங் தான் பாருங்க, இந்த கிளிப் மாதிரி இதை அடிச்சிக்கிற கனெக்டிங் இருக்குது. அந்த கனெக்டிங்கை செக் பண்ணுங்க. அடுத்த விஷயம் பாருங்க, இங்கே பாருங்க, இது வந்து என்ஜினுக்கு மெயின் ஏர்த். இந்த ரெண்டு வயர் வருது பாருங்க, மெயின் ஏர்த். இந்த ஏர்த்தில் இந்த நெட் நோஞ்சிருந்தாலும் அந்த கேசிக்கிற. ஆனால் நீங்கள் இதை வந்து நல்லா டைட் பண்ணி கொடுங்க. சரியா? ஃபுல்லாக டைட் பண்ணினீங்கன்னா பிரச்சனை ஓகே. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எந்த கேஸும் மீக்காது. நீங்கள் ஒன்றாவது வந்து செக் பண்ணணும் வந்து வயரிங்கை வயரிங்கை செக் பண்ணி இந்த ஆணி இந்த ஏர்த் முக்கியமாக இதெல்லாம் பார்க்கணும். பார்த்து போட்டு நீங்கள் முக்கியமாக இந்த ஏர்த் இது நோஞ்சி நினச்சேன்னா வண்டி மிஸ் ஆகும். அப்போ இதை நீங்கள் ஒன்றாவது இது டைட் பண்ணிவிட்டு இந்த பிரச்சனையை வெளியால் செக் பண்ணி செக் பண்ணி போட்டு ரன்னிங் பண்ணி பாருங்கள் வண்டியை மிஸ் ஆகுதாண்டு. அப்படி எல்லாம் மிஸ் ஆகலைன்னு சொன்னால் ஓகே. அப்படி அடுத்த ஆட்டம் வந்து இதெல்லாம் ஓகே நல்லா இருந்து மிஸ் ஆகுன்னு சொன்னால் தான் அடுத்த ஆட்டம் நாங்கள் சிடிஐ யூனிட்டுகள் அடுத்த பிரச்சனைகள் எல்லாம் செக் பண்ணி பார்க்கணும்.
முக்கியமாக மெயினாக குழப்பம் கொடுக்குறது, பிரச்சனை கொடுக்குறது இதுதான். இதைத்தான் யாது பண்ணிக்கோ. சரி, நல்லா நல்லா விளங்கி கொள்ளுங்க. இந்த இந்த மெயின் ஏர்த்தை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, என் வீடியோ பாருங்கள். நான் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் புதிய புதிய அப்டேட் நான் தருவேன். சரியா? என் வீடியோ முக்கியம் வந்து ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. இந்த இந்த லிங்கை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க, ஷேர் பண்ணுங்கள், நாலு பேருக்கு தெரியட்டும், யூஸ்ஃபுல் ஆகிடும், உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகிக்கும். என் வீடியோ வந்து நான் நிறைய வந்து விழிப்புணர்ச்சிக்கு தான் போடுறேன், தெரியாதவங்க இதை பார்த்துக்கொள்ளுங்கன்னு. சரியா? முக்கியமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நாலு பேருக்கு தெரியட்டும். ஓகே.